ஒரு பணம் சம்பாதிக்கும் போது பாவமாக இல்லாமல் புண்ணியமாகவும் இல்லாமல் நடுநிலையுடன் பாவத்தையும் சேர்க்காமல் புண்ணியத்தையும் சேர்க்காமல் பொருள் ஈட்டுவது என்ற ஞானம் இன்னைக்கு இருக்கக்கூடிய புக்குல இல்ல. இருக்கா? இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இந்த இந்த திருக்குறள் எத்தனை பேத்துக்கு தெரியும்? இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இந்த திருக்குறள் எத்தனை பேத்துக்கு தெரியும்? கேள்விப்பட்டது கூட இல்லையா? இந்த ஒரு திருக்குறளுக்கு உங்களுக்கு உண்மையான விளக்க உரை தெரிஞ்சிருச்சுன்னா வாழ்க்கையில நீங்க அடைய வேண்டிய ஒண்ணுமே இல்லை. எல்லா ரகசியத்தையும் இதுல வச்சு லாக் பண்ணிட்டாரு திருவள்ளுவர். மீண்டும் மீண்டும் பிறப்பாய். எப்போது மீண்டும் மீண்டும் பிறப்பாய்? நீ செய்யற செயலுக்கு நீயே பெருமை அடிச்சுக்கிட்டனா மீண்டும் மீண்டும் பிறப்பாய். நீ செய்யக்கூடிய செயல்களுக்கு இறைவனை காரணம் கூறும்போது பாவ புண்ணிய என்ற இரு வினைகளும் உங்களை சேராது. Which means எப்படியோ வாழ்ந்து எப்படியோ செத்து போயிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. அடுத்த பிறவி கொடூரமா இருக்கும். நான் எப்படா அடுத்த பிறவியை நம்புறது? இப்ப பல பேர் கை இல்லாம பிறக்கிறாங்க, கால் இல்லாம பிறக்கிறாங்க, கண் இல்லாம பிறக்கிறாங்க, வீடு இல்லாம பிறக்கிறாங்க, பல நோய்களோட பிறக்கிறாங்க. இறைவன் கருணையானவர்னா எல்லாத்தையும் ஒரே மாதிரி படைச்சிருக்கணுமே, ஏன் அப்படி படைக்கல? ஒருத்தன் கோடீஸ்வரனா இருக்கான், ஒருத்தன் ஏழையா இருக்கான், ஒருத்தன் இப்படி இருக்கான், ஒருத்தன் அப்படி இருக்கான், ஒருத்தன் கிரிமினலா இருக்கிறான், ஒருத்தன் நல்லவனா இருக்கான், ஒருத்தன் ஹீரோவா இருக்கான், ஒருத்தன் ஹீரோ மாதிரி இருக்கான். ஏன் இந்த மாற்றங்கள்? போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிறவியிலும்
சார், இந்த ஆன்மீக சொற்பொழிவா இல்லைன்னா மாறுதான் சார்? பேசுறீங்க, கர்மா பத்தி பேசுறீங்க.
சார் உங்களோட பெயர் தெரிஞ்சுக்கலாமா?
எங்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்க இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டத்தையும் கேலிக்கு உள்ளாக்கி இருக்கின்றார் அப்படிங்கிறத நாங்க வந்துட்டு இங்க என்ன தோணுது. அவரே ஒரு குறள் ஆரம்பிக்கிறார். அவர் எடுத்த உடனேயே திருக்குறள்ல தான் ஆரம்பிக்கிறார். இருள் சேர் இரு வினையும் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அதே திருக்குறள் வழியாவே அவருக்கு நான் விளக்கம் கொடுக்க நினைக்கிறேன். அவரு சிஇஓ விட நீங்க பெரிய அறிவாளியான்னு அதுல கேட்டிருக்காருல்ல, நான் கேட்கிறேன் அவரை, திருவள்ளுவரை விட இவர் பெரிய அறிவாளியா? ஏன்னா இவர் அவ்வளவு மகா முட்டாளாக இருக்கக்கூடிய இந்த மகாவிஷ்ணு சொல்லியிருக்கின்றார். அவருக்கு நான் சொல்ல வேண்டிய பதிலில்லை, திருவள்ளுவரே சொல்லியிருக்கின்றார். பொறியின்மை யாருக்கும் பழி என்று அறிவறிந்து ஆழ்வினை இன்மை பழி. ஒருத்தனுக்கு கையை காலு கண்ணு இல்லாம பொறியின்மை இல்லாமல் பிறக்கிறது பழி இல்லை. அவனுடைய அவ அறிய வேண்டியதை அறியாமல் இருக்கிறது தான் அது மிகப்பெரிய பழி அப்படின்னு சொல்றார். இங்கு பாவம் செய்திருப்பவர்கள், பழி அடைந்திருப்பவர்கள் மாற்றுத்திறனாளிகளா அல்லது அறிய வேண்டியவற்றை அறியாமல் பேசியிருக்கின்ற அந்த மகாவிஷ்ணு ஊனமுற்றவரா? அவர் அவருடைய குறைகளை எல்லாம் கல்வி என்னும் நிறையை வைத்து அடைத்து நிற்கும் போது அந்த மாணவர்கள் முன்னாடி போயிட்டு இந்த ஆசிரியன் ஆசிரியன் இல்லை, பாவம் செய்தவன், இவனை நீங்கள் மதிக்க வேண்டியதில்லை அப்படின்னு ஒரு அறிவெளி பேசுறது எப்படி இருக்கும்? இது பொதுமக்கள் கிட்ட இப்படி பண்றது சரியில்லாத போது சிறு பிள்ளைகள், அந்த குழந்தைகளிடையே, அந்த பள்ளி மாணவர்களிடையே இவர் இப்படி நடத்துவதுங்கிறது மாற்றுத்திறனாளிகளை முன்னேற்ற வேண்டும், மாற்றுத்திறனாளிகளை மேலே கொண்டு வர வேண்டும் என்கின்ற அரசு எடுக்கின்ற அந்த முயற்சிக்கு இவர் தடை விதிக்கின்றார். மாற்றுத்திறனாளிகள் பற்றின ஒரு விஷமமான கருத்தினை இவர் விதைக்கின்றார், அதுவும் இள மாணவர்கள் மத்தியில். இப்படி இருந்தால் அந்த ஆசிரியர் எப்படி அங்கு சரியாக வாழ முடியும்?
இந்து சமய அறநிலையத்துறைக்கு இருக்கிற கோவிலுக்கு போய் நான் சீரமைச்சு கொடுக்குறேன்னு கோடி கணக்குல காசு சுருட்டிட்டாரு. சுருட்டினவரு கேஸ் நடந்துட்டு இருக்கு இப்ப கூட. திரு அண்ணாமலை அவர்களோட போட்டோ எடுத்திருந்தாரு, அமித்ஷாவோட போட்டோ எடுத்திருந்தாரு, வானதி சீனிவாசன் அவர்களோட போட்டோ எடுத்திருந்தாரு, எல்லா பிஜேபி காரங்களோட போட்டோ எடுத்து நான் பிஜேபியில மிக முக்கியமான ஆளுன்னு அவரே எக்ஸ்போஸ்டும் பண்ணியிருந்தாரு. அப்ப கேள்வி கேட்டப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரே ஒரு போட்டோ எடுத்ததுனாலயே பிஜேபியோட தொடர்பு ஆயிடுமான்னு கேட்டாங்க. இன்னைக்கு நாங்க பதில் சொல்ல வேண்டாம், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இதுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்காரு. ஒரு நாளைக்கு நான் ஆயிரம் பேர் பார்க்க வராங்க. அப்படி எனக்கு ஒரு நோய் இருக்கு, அது எந்த நோயா வேணா இருக்கலாம், சாருக்கு சொல்றேன். அவருக்கு ஒரு நோய் இருக்கு, அந்த நோய் வந்து பூர்வ ஜென்மத்தினுடையதுன்னு அவர் ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்ட பிறகு மருத்துவர்கிட்ட போறாங்கன்னு சொல்றாங்கல்ல, அதுதான் பகுத்தறிவு. நான் ஒத்துக்கிட்டேன், இது என் பூர்வ ஜென்மம், நான் பாட்டு வீட்லயே படுத்து கிடக்குறேன் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. அப்படி சங்கராச்சாரியாரும் சொல்லல, கடைசி வரைக்கும் மருத்துவமனைக்கு போய் தான் அவர் இறந்தாரு. அப்ப அப்படி இறக்கின்ற போது இது அவர் பூர்வ ஜென்மம் அப்படின்னு யாரும் துள்ள துடிக்க ஒருத்தர் விட மாட்டாங்க. அப்ப அந்த பூர்வ ஜென்மம்ன்றது ஒண்ணு கிடையாது.
அந்த உரையில அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கடவுள் கருணையானவர்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே செய்யணும். பணக்காரன் ஏழை, நல்லவன் கெட்டவன், ஒருத்தன் ஹீரோ மாதிரி இருக்கான், ஒருத்தன் ஹீரோ மாதிரி நடிக்கிறான், ஒருத்தங்க வந்து மாற்றுத்திறனாளியா பிறக்கிறாங்க, கை கால் இல்லாம பிறக்கிறாங்க, கண்ணு இல்லாம பிறக்கிறாங்க, இப்படி எல்லாரும் பாரபட்சமா இருக்காங்க. அப்ப நம்ம முற்பிறவில செய்யற பாவங்கள் அடிப்படையில தான் நம்ம இந்த பிறவில பிறக்கிறோம்.
சொல்றேன். அவர் எடுத்து பயன்படுத்தின குறள்கள் இந்த ரெண்டு குறள்கள்ல எப்படி அது பொருத்துதுன்னு முதல்ல பார்த்துட்டு அப்புறம் நீங்க சொல்றதுக்கு நான் பதில் சொல்றேன். முதல் குறள் வந்து பொறியின்மை யாருக்கும் பழி என்று அறிவறிந்து ஆழ்வினை இன்மை பழி. அதாவது உடம்பிலே ஒரு அவயம், ஒரு பொறி இல்லை என்றால் அது யாருக்கும் பழி என்று. அதனால பழி பாவம் பற்றி பிரச்சனை வருது பாத்தீங்களா? மாற்றுத்திறனாளியாக இருப்பது யார் செய்த பாவமும் இல்லை என்பதை வள்ளுவர் ரொம்ப தெளிவாக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லியிருக்கார். ஒன்று. இரண்டாவது, உருவு கண்டு எல்லாமே வேண்டும், உருள் பெறும் தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து. உருவ கேலி பண்ணக்கூடாது, உருவத்துல பெருசு சிறுசு கிடையாது, அது மாதிரி பற்றி வச்சு பேசுறது என்பது தப்பு என்பதை மிக தெளிவாக, அதாவது உருவு கண்டு எல்லாமே வேண்டும், straight away it is a command. அப்போ எதை எடுத்து எங்கே பேசணும்? அப்ப இந்த மாதிரி ஒரு ஆள்கள் மாற்றுத்திறனாளிகளை பற்றி என்ன வேணா பேசலாம், அவர் பண்ணிக்கிற சோசியல் டேமேஜ் என்னங்கிறத ஆழமாக புரிந்து கொள்ளாமல் அதை ஒண்ணு மாத்திரம் அப்படியே விலக்கிட்டு போயிடும். இன்னைக்கு
பேசிய பேச்சு அந்த மாணவிகளை அழ வைக்கிறது, குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்குறது. குற்ற உணர்ச்சினா இப்ப செய்த குற்றத்துக்கு இல்லை, என்னால மாற்ற முடியாததற்கு நீங்க போன ஜென்மத்தில் செய்த பாவம் கர்ம வினை அப்படின்னு பேசுறப்போ ஒரு பெண்ணுக்கோ ஒரு யாரோ ஒருத்தர் அதை பாக்குறாங்க, அவங்க உள்ளத்துல எப்ப ஐயோ நான் எந்த ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து தன்னைத்தானே நொந்து கொள்ளும் நிலை. அந்த
அந்த சர்ச்சைக்குரிய கருத்துக்களில் எங்களுக்கு கிடைத்த தகவலின்படி அவர் ஆண்டவனால் நீங்கள் இப்படி படைக்கப்பட்டிருக்கிறீர்கள், மாற்றுத்திறனாளியாக படைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு கடுமையான சொல்லை பயன்படுத்துகின்றார். மாற்றுத்திறனாளிகளை மனித நேயத்தோடு பார்க்க வேண்டும், மனசாட்சியோடு பார்க்க வேண்டும். இந்த மண்ணிலே அவர்களுக்கு பல்வேறு சலுகைகளை அரசு செய்து கொடுத்து கொண்டிருந்தாலும் இப்படிப்பட்ட நபர்களால் அவர்களுடைய மனம் காயப்படுகின்ற அளவிற்கு பேசுவது கண்டனத்துக்குரிய என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து விரும்புகின்றேன்.
இந்த நபர் அண்மையில்
பெண்கள் மகளிர் பள்ளி அப்படியே குழந்தைகள் வந்து உட்கார்ந்திருக்காங்க. இந்த மனிதர் பேசுகிறார், நீங்கள் அழகாக இல்லாததற்கு காரணம் நீங்கள் கடந்த பிறவியிலே செய்த பாவம். நீங்கள் இந்த பிறவியில என்ன செய்கிறீர்களோ அதை பொறுத்துத்தான் அடுத்த பிறவியிலே அழகாக இருப்பதும். மாற்றுத்திறனாளியாக பிறந்தால் நீங்கள் அது நீங்கள் செய்த பாவம். அந்த இடத்தில்.
டிஸ்கிரிமினேட் பண்ணிருக்கிறார் எல்லாரும் முன்னாடியும். அதாவதுங்க பப்ளிக் வியூல ஒரு மாற்றுத்திறனாளியை கொச்சைப்படுத்தி, அதாவது மாற்றுத்திறனாளியாக பிறந்தது பாவம் பண்ணாதான் அப்படி பிறப்ப அப்படின்னு சொன்னதை எதிர்த்து ஒரு மாற்றுத்திறனாளி எழுந்திருச்சு பேசுறாரு. அது பப்ளிக் வியூல எல்லாரும் முன்னாடியும் அவரை அதை ரொம்ப
ஸ்டெபிளா தான் இருக்கேன். பாவ புண்ணியத்தை பற்றி ஒருவன் தெரிந்து கொள்ளாத வரைக்கும் ஒருவன் அதிகமான பாவங்களை செய்து கொண்டேதான் இருப்பான். தெரியுமா உங்களுக்கு? பாவம் நீ அதிகமாக செய்தாய் என்றால் மலத்தில் ஊறும் புழுவாக பிறப்பான். திருமூலர் திருமந்திரத்தில் எழுதுறாரு. திருமூலரை தாண்டி நாம் ஒரு வார்த்தை பேச முடியுமா? திருமூலரை தாண்டிய ஞானம் இங்க யாருக்காவது இருக்கா? திருமூலரை தாண்டிய தெளிவு இங்க யாருக்காவது இருக்கா? நீங்க உங்களுக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை? உண்மைனா என்ன, தர்மம்னா என்ன, சத்தியம்னா என்ன, நியாயம்னா என்ன, பிற உயிர்களின் மீது கருணையின்பால் இருக்கக்கூடிய உண்மைனா என்னன்னு தெரியாதனாலதான் உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை. பிரச்சனை பிரச்சனைன்ற என்ன பிரச்சனை? நீங்க மனுஷனா பிறந்ததே பிரச்சனை தான். நான் இப்ப ஏதாவது ஒரு மதத்தை உயர்ந்த மதம் என்று கூறினேன்னா, இந்த கடவுளை தான் உயர்ந்த கடவுள்னு கூ- கூறினேன்னா உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி கூப்பிட்டுங்கன்னு சொல்றேன். ஆனா உங்களுக்கு வாழ்க்கையில் தெளிவு பிறக்க வேண்டும் என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய மாபெரும் விஷயம் இங்க பாருங்க. இன்னும் நூறு பேர் வந்தாலும் என்னால சமாளிக்க முடியும். எத்தனை பேர் இருந்தாலும் சமாளிக்க முடியும்? இன்னும் லட்சம் பேர் எகென்ஸ்டா சுத்தி நீங்களும் கேஷுவலா நின்னு டீல் பண்ணுவேன். இப்ப நான் பெரிய ஆளா இல்லையான்றது இல்ல. மாணவர்களே, இன்று ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு யாரும் மெய் ஞானத்தை போதிக்க முடியாது. உள்ளுக்குள் இருக்கக்கூடிய உங்க ஞான குரு மட்டும்தான் மெய் ஞானத்தை போதிக்க முடியும். மெய் ஞானத்தை கடந்த நிலையில நிம்மதியா வாழணும். குடும்பத்துல கஷ்டங்கள் வந்தாலும் அதை கடந்து போகணும். கர்ம வினைகளை கடந்து போகணும். உங்க வாழ்க்கையில அடுத்த கட்டம் போகணும் அப்படின்னா வாழ்வியல் கல்வி என்பது முக்கியம். எந்த கல்வி முக்கியம்? வாழ்வியல் கல்வியை வெறும் புத்தக படிப்பு மட்டும் படிக்காதே, மத்தக படிப்பு படி என்று சித்தர் பெருமக்கள் கூறிவிட்டு சென்றிருக்கிறார்கள். Yes or no? அப்ப புத்தக படிப்பு மட்டும்தான் முக்கியம் நீங்க நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா மத்தக படிப்பு என்ற ஒன்று இருக்கிறது. அந்த மத்தக படிப்புக்கு உண்டான ரூட்னு ஒண்ணு இருக்கு, ஒரு என்ட்ரன்ஸ் ஒண்ணு இருக்கு, நுழைவாயில் ஒண்ணு இருக்கு. இருக்கா இல்லையா? Yes or no? அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? பேசுறவன் எல்லாம் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி அமுச்சு விட்டுறீங்க. எவன் வருவா உங்களுக்கு பேசுறதுக்கு? யார் வருவா? யார் உங்களுக்கு இந்த மெய்ஞானத்தை போதிக்க முடியும்? இதை பேச தயங்குறதுனாலதான் இவ்வளவு பிரச்சனை. இதை பற்றி பேச தயங்குறதுனாலதான் என் நாடு நாசமாய் போனது, வீணாய் போனது. அறுபத்தி ஏழாயிரம் குருகுலங்களுக்கு மேல இந்தியா ஃபுல்லா இருந்தது. மூணு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் குருகுலங்களுக்கு மேல இருந்தது. அனைத்தும் அழிக்கப்பட்டது. ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா நெருப்பு மழை வரும். ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா உடல் நோய் குணமாகும். ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா இங்கிருந்து அங்க பறந்து போவான். அத்தனையையும் ஓலை பனை ஓலையில் எழுதி வைத்து விட்டு சென்றார்கள் ரகசியங்களை. ஆனால் பின்னால் வந்த ஆட்சியாளர்களின் காரணமாக, நான் சொல்ற பிரிட்டிஷ் வந்த அவர்களுடைய சதி வேலையின் காரணமாக நமது மக்களுடைய ஞானம் மண்ணோடு மண்ணாக புதைந்தது. எதுவுமே இல்லை. முதல் பல்கலைக்கழகம் எது? ஃபர்ஸ்ட் யூனிவர்சிட்டி எது?
நாலந்தா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பல்கலைக்கழகம் என்ன? நாலந்தா யூனிவர்சிட்டி. நான் கேக்குறேன், நாலந்தா தான் முதல் பல்கலைக்கழகமா? மாபெரும் ஞானத்தில் திகழ்ந்த ஞானிகள் நம் மகான்கள். இங்க பாருங்க, என்ன கூப்பிட்டுட்டீங்க அப்படின்னா சத்தியத்தை மட்டும்தான் என்னால் பேச முடியும். சத்தியத்தை தாண்டி ஒரு இன்ச் அப்படியும் பேச முடியாது, ஒரு இன்ச் இப்படியும் பேச முடியாது. சத்தியம் ஒன்றை மட்டும்தான் சொல்கிற. என்ன? தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இப்ப நான் ஆன்மீகம் சொன்னேன்ல, இவர் சொன்னார்ல ஆன்மீகம், கணியன் பூங்குன்றனாரு ஆன்மீகம் பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறாரு? தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நல்லதும் கெட்டதும் இன்னொருத்தன் செய்து வருவதல்ல. இன்று நீங்கள் அனுபவிக்கக்கூடிய, இங்க இருக்கு ஹானஸ்டா கை தூக்குங்க. எனக்கு மன வலி இருக்குன்றவங்க எத்தனை பேர் கை தூக்குங்க? எனக்கு மனசு அடிக்கடி ரொம்ப வலிக்குது. ஓகே, எனக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பதட்டம் படபடப்பா இருக்குன்றவங்க கை தூக்குங்க, கை தூக்குங்க, டக்கு டக்குன்னு தூக்குங்க. எனக்கு டென்ஷனா இருக்கு, டிப்ரெஷனா இருக்கு, நிம்மதியே இல்ல அப்படின்றவங்க கை தூக்குங்க. சரி, இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இவ்வளவு நாள் எடுத்த பாடம் இதெல்லாம் உங்களுக்கு கியூர் பண்ணிருக்கணும். ஏன் கியூர் பண்ணல? பதில் இருக்கா? நான் ஆசிரியர்களை தவறு சொல்ல மாட்டேன். ஆசிரியர்களுக்கு என்ன இருக்கோ அதைத்தான் சொல்லிக் கொடுக்க முடியும். இப்ப ஆசிரியர்களுக்கும் ஞான கல்வி தேவைப்படுகிறது. ஏன் அப்படின்னா, மனிதனை முன்னிறுத்துவதை நிறுத்திவிட்டு எப்போ ஒருத்தன் மனிதனை கடந்த சக்தியை முன்னிறுத்துகிறானோ அப்போதுதான் பணிவு வரும், அப்போதுதான் தன்னடக்கம் வரும். Yes bro, please come and talk, please come and talk. நீ எத்தனை பேர் வந்தீங்கனாலும் உண்மை ஒண்ணுதான். இதுக்கப்புறம் தமிழகத்துல எந்த பள்ளிக்கூடத்துல நான் பேசுனதுனால எனக்கு அதை பத்தி கவலை இல்ல. எத்தனையோ ஆசிரியர்களுக்கு நேரடி வகுப்பு எடுத்திருக்கிறேன். கருத்துக்களில் முரண்பா முரண்பாடு இருக்கலாம். திருமூலரை நீங்கள் தவறு சொல்ல முடியாது, வள்ளலாரை தவறு சொல்ல முடியாது, அகத்தியரை தவறு சொல்ல முடியாது, போகரை தவறு சொல்ல முடியாது, சிவானந்த பரமஹம்சரை தவறு சொல்ல முடியாது, புன்னாக்கீசரை தவறு சொல்ல முடியாது, இயேசு பிரானை தவறு சொல்ல முடியாது, நபிகள் நாயகத்தை தவறு சொல்ல முடியாது. நான் அவங்க சொல்றதை கேட்டுட்டு தான் பேசுவேன். மற்றவங்க சொல்றதை கேட்டு நான் எப்படி பேச முடியும்? என் மூதாதையர்கள், என் சித்தர்கள், என் தமிழ் வழி சித்தர்கள், மெய்ஞானிகள் எனக்கு போதித்த விஷயங்களை தானே நான் உங்களுக்கு போதிக்க முடியும். எஸ் ஆர் நோ? வாழ்க்கையில நிம்மதி வேணுமா? வாழ்க்கையில நிம்மதி வேணும்னா பாவம்னா என்ன, புண்ணியம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. பாவம்னா என்ன, புண்ணியம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலன்னா மீண்டும் மீண்டும் கஷ்ட காலங்களை நீங்கள் அனுபவித்து தான் தீர வேண்டும். வாய்ப்பு இருக்கும்போது மெய்யியல்னா என்னன்னு சர்ச் பண்ணுங்க, மெய்ஞானம்னா என்னன்னு சர்ச் பண்ணுங்க, திருச்சிற்றம்பல கல்வினா என்னன்னு சர்ச் பண்ணுங்க, ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு என்னன்னு சர்ச் பண்ணுங்க, நாயன்மார்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கங்க, ஆழ்வார்கள்னா யாருன்னு தெரிஞ்சுக்கங்க, எந்த யோக முறையை பயன்படுத்தி முழுமையான மெய்ஞானத்துக்கு போனான்றதை தெரிஞ்சுக்கங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் மாபெரும் ஆசிரியர்கள், அதுக்கப்புறம் நீ ஸ்கூலுக்கு இன்வைட் பண்ணுங்க. அது வரைக்கும் தயவு செஞ்சு ஸ்கூலுக்கு இன்வைட் பண்ணாதீங்க. It's my humble request. குருகடாட்சம். நீங்கள்.